ஹே ஹலோ கைஸ், என்னடா டெய்லி வீடியோ போட மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கடுப்பாக இருக்கலாம். கண்டிப்பாக இந்த ஸ்டோரி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னோட எக்ஸ்பிளனேஷன் வந்து எடுக்க கொஞ்சம் டைம் ஆனாலும் நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக அனிமேவே செக் பண்ணலாம். வில்லன் சாகா அனிமேல வந்து வெஞ்சன்ஸ் நீங்கள் சீக் பண்ணுறது மூலமாக அது மூலமாக உங்களுக்கு எதுவுமே கிடைக்க போகிறது இல்லை அப்படிங்கிறத ரொம்பவுமே சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இந்த அனிமேல நீங்கள் எப்படி வெஞ்சன்ஸ் சீக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்பவுமே சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இந்த அனிமேவோட ப்ரோட்டகனிஸ்ட் வந்து அவங்க குடும்பத்தை ஒருத்தன் சீரழிச்சிட்டான் அப்படிங்கிறதுக்காக அவனை கொலை பண்ணுறதுக்காக போராடிட்டு இருப்பான். ஒரு கட்டத்தில் இந்த கேரக்டர் நமக்கு பிடிக்காம போய் கொடூரம் நடக்கிறதுக்கு காரணமாக இருந்தவனை நமக்கு பிடிக்கிற மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ பொறுமையாக போகிற மாதிரி இருக்கும். என்னோட சேனலில் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் நான் வந்து டெய்லி வீடியோ போட மாட்டேன். ஸோ அதுக்கு எக்ஸ்கியூஸ் எதுவுமே சொல்ல முடியாது, எல்லாம் நான் தான். ஓகே, நம்ம இப்போ கதைக்குள்ள போயிடலாமா? எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே அனாட்ஸ் அவனோட மண்டையில போட்டு ஏதோ யோசிச்சுட்டு இருக்கான். யாரோ ஒருத்தர் சொன்னதை யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். இந்த மாதிரியான ஒரு யுக்தியை எந்த ஒரு சாமுராயுமே யூஸ் பண்ணக்கூடாது, இதை விட கேவலமான ஒன்று எதுவும் கிடையாது அப்படின்னு ஒன்று அவனோட மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கேன். அப்படி இந்த சீன் இங்கே கட் பண்ண அனாட்ஸ் ஒரு 12 வயசு இருக்கும்போது அப்போ நடந்த ஒரு இன்சிடென்ட்டை காமிக்கிறாங்க. அனாட்ஸ் ஒரு 12 வயசு இருக்கும்போது சும்மா காட்டுல சுத்திட்டு இருந்திருப்பான். அப்போ அங்கிருந்த காட்டு நாயெல்லாம் இவனை கடிச்சு திங்க முயற்சி பண்ணிருக்கோம். அந்த இடத்துக்கு வந்த மாக்கி இவனை காப்பாத்திருப்பான். ஆனா மாக்கிக்கும் பயங்கரமா அடிபட்டிருக்கும். பேரனை தேடி வந்து அனாட்ஸோட தாத்தா காப்பாத்தின மாக்கியை போட்டு அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறாரு. புரியல, இவங்க தான் என்ன காப்பாத்துனாங்க, அவங்கள போட்டு எதுக்காக அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவர் தான் அந்த டைம்ல இட்டோரியோ டோஜோட தலைவனா இருந்திருப்பாரு. இவரோட டிசிபிள் ஒருத்தன் ஒரு பொண்ணால காப்பாற்றப்பட்ட உடனே உனக்கு கேவலம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான்டா அவளை போட்டு அடிக்கிறேன் அப்படின்னு சொல்ல இவனை எவ்வளவோ தடுத்து பார்ப்பான். ஆனா அவரும் அவனை தள்ளி விட்டுட்டு அவளோட கழுத்து அறுத்து கொல்லலாம் ட்ரை பண்ணுவாரு. மாக்கி இவர் ஒரு மாதிரி பார்க்க இவர் கத்தி எடுத்து வெட்டாம விட்டுட்டு அவன் வேற கேட்டுக்கிட்டே இருந்தானா, அதனால அவளை அடிச்சு ஒரு மரத்து மேல படுக்க போடுறாரு. அவரோட ஸ்டூடெண்ட் பேரன் என்ன வேணாலும் சொல்லலாம் அவன்கிட்ட. அவ முழிச்சு இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போறதும் இல்ல மயங்கி இந்த இடத்துல கீழே விழுந்து காட்டு நைட்டெல்லாம் கடிபட்டு சாகுறதும் அவன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இவனை எப்படியாட்டும் அந்த மரத்துல ஏறியாட்டம் அவளை காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு போவான். அவரே அடிச்சு படுக்க போட்டுட்டு எந்த ஒரு பேலன்ஸும் இல்லாம மேல இருந்து கீழே விழ மாட்டான் அப்படின்னு சொன்னா அவன் எப்படி நம்புவான்? ஸோ காப்பாத்தலாம் போனா அவனை கீழே எடுத்து போட்டுட்டு அவனோட மூஞ்சிலே குத்தி நீ என்னோட பேரனா மட்டும் இல்லாட்டினா நீ ஒன்றுத்துக்கு ஆக மாட்டடா அப்படின்னு சொல்லி மயக்கமட வைக்கிறாரு. அனாட்சு மாக்கி இவங்க ரெண்டு பேரும் போன எபிசோட்ல ஒரு லவ்வர்ஸ் மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா அனாட்சு வந்து இங்க ரொம்ப சின்ன பையனா இருக்கானடா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா அனாட்சுக்கு வந்து பிரசன்ட்ல 22 20 ஏஜ் கிட்டே இருக்கும். மாக்கிக்கு வந்து 30 30 கீழே இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படியே இந்த விஷயம் நீங்க கட் பண்ணலாம். அடுத்த நாள் காலையில அனாட்சோ கூப்பிட்டு அவரோட தாத்தா கேட்கிறாரு, அங்க ஏதாவது பாடி இருந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அம்மா அப்படி சொன்னதும் நான் நினைச்சேன் அவ கண்டிப்பா இறந்து போயிருப்பா, சரி அவளை புதைச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அங்க 52 பாடி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவானா. இவருக்கு புரியல, என்னது 52 பாடியா, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு அவங்க இவளை திங்கிறதுக்காக வந்த காட்டுனா எல்லாத்தையுமே கொலை பண்ணி போட்டுட்டு அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போயிட்டா அப்படிங்கிறது இவருக்கு புரிய வருது. அதுக்கடுத்து அவருடைய பேரனை கிட்ட கூப்பிட்டு ஒரு அடி அடிப்பாரு. இவனுக்கு புரியல, இப்ப எதுக்காக கூப்பிட்டு அடிக்காரு அப்படின்னு சொல்லி யோசிக்க, இப்போதைக்கு ஒரு உண்மையான சாமுராயா இருந்தா நீ நேரத்துக்கு இறந்துருப்ப அப்படின்னு சொல்லிட்டு சாமுராய்க்கான ஒரு டெஃபினிஷன் சொல்றாரு. யார் ஒருத்தர் ஸ்வாட் ஸ்கில் எல்லாம் மாஸ்டர் பண்ணி அவங்களுக்கு ஒரு கோல் இருந்தா அதுல திடமா இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான சாமுராய் அப்படின்னு சொல்ல அவனோட மண்டையில ஏத்திக்க அப்படின்னு அவரோட பேரனை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாரு. அப்படி அந்த சீனை கட் பண்ணி பிரசன்ட்டுக்கு வந்தானா ரின் மாஜி கூட சேர்ந்து அவரோட ஸ்வாட் ஸ்கிலுக்கான பிராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பா. நீ இந்த மாதிரி இருந்தனா உன்னால அவங்களுக்கு எதிராக 5 செகண்ட் கூட நிற்க முடியாது, உனக்கு வந்து நிறைய பிராக்டிஸ் தேவைப்படுது அப்படின்னு சொல்ல 2 வருஷம் பிராக்டிஸ் பண்ணதெல்லாம் வேஸ்டா அப்படின்ற மாதிரி உட்காந்து அழ ஆரம்பிச்சிருவா. இப்போ தான் ஸ்வாட்ஸ்மேன்ஷிப்போட ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல இருக்க நீ என்னென்னலாம் தப்பு பண்ற அப்படிங்கிறத நீ முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்படி அழுதுகிட்டே இருக்கிறனால நீ ஸ்ட்ராங்காக ஆக்க போறது இல்லை, எந்த ஒரு விதத்திலையும் முன்னேறவும் போறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வயிறு பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் கான் குக் பண்ணி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ ரின் மாஞ்சிக்கிட்ட கேட்கிறா, எனக்கு இதுல டேலண்ட் இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்களா? நீங்க சண்டை போடும்போது நான் உங்க கூடவே இருந்து பார்த்திருக்கேன் எல்லாம், இருந்தாலும் நான் அதை அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம்னு நினைச்சேன், என்னால் அதை பண்ண முடியல. ஸோ எனக்கு வந்து என்னால் பண்ண முடியும் நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஒரு காலத்துல 100 பேரை கொலை பண்ணேன், அதுக்கப்புறம் நிறைய பேரை கொலை பண்ணியிருக்கேன், இருந்தாலும் இட்டோரியோக்கு எதிராக என்னால் ஒண்ணுமே பண்ண முடியல. ஸோ நீ டேலண்ட்டை பத்தி பேசுறதா இருந்தா அதில் உனக்கு எதெல்லாம் தெரியுமோ அதெல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு படுக்க, கொஞ்ச நேரம் கழிச்சு ரின் வந்து அவரோட பாடியை க்ளீன் பண்றதுக்காக பக்கத்துல ஒரு ரிவர் ஓடிட்டு இருக்கும். அங்க போய் அவரோட பாடியை க்ளீன் பண்ணிட்டு இருக்கும்போது ரிவருக்கு அந்த சைட்ல இருந்து ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி இருக்கும். சரி என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அங்க போய் பார்க்கும்போது ஒருத்தன் ஆக்ஸை வச்சு பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கான். அதை பார்த்ததும் இவனை மாதிரி என்னால மட்டும் பண்ண முடிஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு மாதிரி இவன் யோசிச்சுட்டு இருக்க. நேரம் கழிச்சு அந்த நபரும் பின்னாடி திரும்பி பாக்குறாரு. இவன் சடனா ஒளிஞ்சுப்பா. யார் அந்த நபரும் பாத்தீங்கன்னா இவன் கொலை பண்ண துடிக்கிற அனாச்சு. அவன் அந்த சைடு யார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு, அங்க நீங்க யாராவது ஸ்வாட்ஸ்மேனா இருந்தீங்கன்னா வாங்க நம்ம ரெண்டு பேரும் சண்டை போட்டு பார்த்துட்டு யாரு பெஸ்ட்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட சத்தமே போடாம ஒரு நைஃப் மாதிரி வச்சிருப்பாள், அதை கையில சுத்திட்டு ஹீரோ சொன்னதை யோசிச்சு பாக்குறா. சண்டைன்னு வந்து அது ஒரு கேம்பிள் மாதிரி தாமா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அதை யோசிச்சு பாக்குறா. இங்க அனாட்ஸ் வேற யாரும் இல்ல போல அப்படின்னு நினைச்சிட்டு கையில இருந்து ஆக்ஸை கீழே வச்சது மட்டும் இல்லாம எடுத்து விட்டு கிளம்புறதுக்கு முன்னாடி அவன் கையில இருந்து ஸ்வாடையும் எடுத்து பிக் பண்ணி வச்சுப்பான். அவனுக்கு ரைட் சைடு ஏதோ அந்த மாதிரி இருக்கும். என்னன்னு பார்த்தா அவனுக்கு ரைட் சைடு ரின் ஒரு கட்டையை தூக்கி போட்டு அவனை டிஸ்ட்ராக்ட் பண்ணிட்டு இந்த சைட்ல இருந்து குணையை வீசும்போது அவன் எல்லா குணையுமே தடுத்துருவான். ஆனா ஒரே ஒரு குணையை மட்டும் அவனோட கையில குத்திரும். இந்த மாதிரியான ஒரு வெப்பனை வச்சுட்டு என்ன கொலை பண்ண வந்திருக்கு, என்னன்னா அவ்வளோ சீப்பா நினைச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு இவன் கேட்க, தம்பி நானும் ஒரு ஸ்வாட்ஸ்மேன் தான், நீ முதல் என்ன அண்டர் எஸ்டிமேட் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு ஆக்ஸ் வச்சிருப்பாங்க, அதை தூக்கலாம் போய் ட்ரை பண்ணுவான். ஆனா அவன் அந்த ஆக்ஸை தூக்குறதுக்கே அவ்வளோ கஷ்டப்படுவான். ஏன்னா இப்போ தான் கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்திருப்பா, அவன் அந்த ஆக்ஸை வச்சு ஏதோ கட்டையை எடுத்து சுத்துற மாதிரி சுத்திட்டு இருந்திருப்பான். ஏன் இப்போ இவ்வளோ வெயிட்டா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆக்ஸை அவ கீழே போட்டுட பொண்ணு வெறும் ஜோக்கர் தான் போல அப்படின்னு அவன் கையில இருந்து ஸ்வாட் எடுத்து உள்ள வச்சிருவான். இவரை நோக்கி நடந்து வரும்போது அந்த இடத்த விட்டு தப்பிச்சு போலாம் ட்ரை பண்ணுவான். ஆனா அந்த ஆக்ஸை அவன் பிக் பண்ணி அவன் முதுகுலயே போட விழுந்துருன்னு மூச்சு விட முடியாம திணற ஆரம்பிக்கிறான். அப்பதான் யார் இந்த பொண்ணு அப்படின்னு அவரோட மூஞ்ச எடுத்து ஒழுங்கா பார்க்கும்போது தான் எனக்கு அப்பதான் புரியவே செய்து இது அந்த பொண்ணு தானே அப்படின்னு சொல்லி யோசிக்க, அடுத்த செகண்டே போர்டை மரத்துல அடிச்சு வைக்கிற மாதிரி இவளை அடிச்சு வச்சிருப்பான். இவன் வந்து அந்த அசானா பொண்ணு தானே, யூஸ் பண்ணாத டெக்னிக் வந்து நல்லா தான் இருந்தது. ஆனா அந்த குணாயை அவன் கிரிப்ல இருந்து ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி உன்னோட டார்கெட்டை வந்து நீ ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கவே இல்லை, மற்றபடி அது ஒரு இம்ப்ரெசிவான டெக்னிக் தான் அப்படின்னு அவன் சொல்லும்போது நீங்க வந்து கடுப்புல அவனை பார்த்துட்டு இருப்பா. எதுக்கு மாதிரி இப்ப கடுப்புல இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நான் ஒருத்தனை கொலை பண்றதுக்காக இத்தனை வருஷமா சுத்திட்டு இருக்கேன், அவன் கண்ணு முன்னாடி இருக்கும்போதுமே கூட என்னால ஒண்ணுமே பண்ண முடியலன்னா நான் இப்படி தாண்டா இருப்பேன் அப்படின்னு சொல்ல, அப்பதான் என்ன கட்டி போட்டு வச்சிருக்கான்ல, நீ வந்து என்ன டார்ச்சர் பண்ணவோ இல்ல ஏதாவது தப்பா பண்ண முயற்சி பண்ணாலோ நாக்கை கடிச்சிட்டு நானே செத்துருவேன்டா அப்படின்னு சொல்லுவாளா. நான் உன்னை இந்த இடத்துல கொலை பண்ணி போட்டா என்னமா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அதுக்கும் தயாராகி தான் வந்திருக்கேன், சீக்கிரமா என்ன கொலை பண்ணிட்டு போடா அப்படின்னு சொல்ல, ஏமா சாகிறதுலேயே துடியா துடிச்சிட்டு இருக்கேன், உனக்கு எதுவும் பணம் வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, வந்து வெறும் சாதாரணமான பொண்ணு தான், உன்னை கொலை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கத்தி எடுத்துட்டு வந்துட்டேன், வேற என்னால என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, நீ ஏன் உன்னோட உயிருக்காக கெஞ்ச மாட்டேங்கிற, இந்த இடத்த விட்டு தப்பிச்சு போனா என்ன கொலை பண்றதுக்கு இன்னொரு சான்ஸ் கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, நான் இதை கேட்ட உடனே ரின் கத்த ஆரம்பிக்கிறான், நீ என்னோட அப்பாவை எந்த ஒரு காரணமே இல்லாம கொலை பண்ணிருக்க, என் மாதிரி ஆள்கிட்ட நான் என்னோட உயிரை வேண்டி கெஞ்சுவே நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி கத்த ஆரம்பிக்கிற. அப்பதான் அவனுமே சொல்றான், எனக்கு இந்த இடத்துல வச்சு உன்னை கொலை பண்றதா எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை, அப்படியே என்னோட ஆட்கள்ல யாராட்டும் ஒருத்தர் உங்க ரெண்டு பேருமே கொலை பண்ணிடுவாங்க, அப்படி நீ சாக வேண்டாம்னு ஆசைப்பட்டனா எந்த ஒரு விஷயத்திலும் உன்னை இன்வால்வ் பண்ணாம அப்படியே சைடு ஒதுங்கிக்க, அதுதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு போக இந்த இடத்துல கொஞ்சம் காம் டவுன் ஆக்கி அவன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கறான். நீ என்னுடைய அப்பாவை எதுக்காக கொன்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சாகணும், அவருடைய ரெப்புடேஷனுக்காக தான் நீ அவரை கொலை பண்ணலாம், எதுக்காக அவருக்கு அந்த ஊர்ல இருந்து ரெப்புடேஷனை பாதிப்படைய வைக்க பல வழிகள் இருக்கு, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒரு ஸ்வாட்ஸ்மேனா அது என்னுடைய டியூட்டி அப்படின்னு சொல்லும்போது எனது வெறும் டியூட்டி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு எனக்கு என்னுடைய அப்பா எப்படி இறந்தாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கான உரிமை இருக்கு, ஸோ எதுக்காக கொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது ஒண்ணுமே பொறுமையா இருந்து சொல்ல ஆரம்பிக்கிறான். 200 வருடங்களுக்கு முன்னாடி ஓடா நபுனோகா அப்படின்னு ஒரு ஃபயர் ஆர்ம் ஃபோர்ஸஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதை யூஸ் பண்ணி ஒரு குதிரைப்படை ஆர்மியை வந்து ஈஸியா தோக்கடிச்சிருக்காங்க. அதுக்கடுத்து ஒரு 50 வருஷம் கழிச்சு முசாஷி அப்படிங்கிற ஒருத்தர் நம்மளாம் ஸ்வாடை வந்து ஒத்த கையில யூஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கடுத்து ரெண்டு கையை யூஸ் பண்ணி ஸ்வாடை சுத்துவாங்கல்ல, அதுக்கு இச்சிரியோ அப்படிங்கிற ஒரு நேம் கொடுத்து ஒரு டோஜோவா மெயின் பண்ணி ரன் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இதை வந்து நீங்க ரெண்டு ஸ்டைலா எடுத்துக்கலாம். ஒரு ஸ்டைல் வந்து ஒரு கையை மட்டுமே யூஸ் பண்ணி ஸ்வாடை வந்து சுழட்டுறது, இன்னொன்று ரெண்டு கை யூஸ் பண்ணி ஸ்வாட் டெக்னிக் யூஸ் பண்றது. இதுல வந்து அனாட்ஸ் மூணாவது என்ன சொல்றான்னா, நியூட்ரலா ஒரு சில பேர் இருப்பாங்கல்ல ரின் மாதிரி, இந்த மாதிரி தான் டெக்னிக்கை யூஸ் பண்ணோம் அப்படின்னு இல்லாம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெக்னிக்கை யூஸ் பண்ணி எனிமிஸை கதற விடுவாங்கல்ல, இதுதான் உண்மையான ஸ்வாட்ஸ்மேனா நான் நினைக்கிறேன் அப்படின்னு ரின் கிட்ட இது சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க எனக்குமே அது சரிதான் தோணுது, ஆமா அது தப்பு இல்லை அப்படின்னு அவனும் சொல்ல, அடுத்து அவன் கிட்ட இருக்கக்கூடிய ஆக்சஸ் சுத்தி காமிக்கும் போது ரின் கேட்கறா, நீ வந்து அந்த ஸ்வாடை யூஸ் பண்ணா அது இதை விட ஈஸியா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்து இது பெருசா இருக்கிறனால இப்படி சொல்ற, ஆனா என்னோட பிசிக்கல் ஸ்ட்ரென்த்துக்கும் அடுத்து இதோட வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் டைரக்ஷன் மட்டும் ஆட் பண்றது மூலமா என்னால் அந்த ஆக்சை ரொம்ப எஃபிஷியன்ட்டா யூஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாம என்னோட ஸ்வாட் ஸ்கில்ல யாராட்டும் ரீட் பண்ணாங்கன்னா இதை யூஸ் பண்ணி அவங்கள ஒரே அடியில சாத்த முடியும் அப்படின்னு அவனுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷனை அவங்க கிட்ட சொல்றான். அடுத்து தான் உண்மையான மேட்ருக்குள்ளேயே வரான். கைஸ், இப்போ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரியாது, தேவையில்லாம பேசுற மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த அனிமேல பேசுறானுங்க. இருக்கட்டுமா இல்ல வேணாமா, அது உங்களுக்கு அனாயிங்கா ஃபீல் பண்ணுச்சுன்னா வேணாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. இல்ல ப்ரோ இதுவும் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் அதையும் சேர்த்து சொல்லிடுறேன். அனாட்ஸ் என்ன சொல்றான்னா, உன்னுடைய தாத்தாவும் என்னுடைய தாத்தாவும் ஸ்வாட் ஸ்கில்ல வந்து பெஸ்ட்டாக தான் இருந்தாங்க. முட்டை நிச்சரியோ அப்படிங்கிற அந்த லெகசியை கேரி பண்றதுக்கான போட்டி நடந்ததுல உங்களுடைய தாத்தா உங்களுடைய தாத்தாவை விட பெஸ்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உங்களுடைய தாத்தாவுக்கு தான் அந்த லெகசிக்கான பட்டமானது கொடுக்கப்பட்டது. அதுக்கடுத்து பரம்பரை பரம்பரையா அந்த லெகசியோட நேம்லயே உங்களோட டோஜோ வந்து நடத்திட்டு வந்திருக்கீங்க. நேம்க்காக தான் உங்களோட டோஜோவும் சக்சஸ்ஃபுல்லா போகுது. ஆனா எதுக்காக அந்த முட்டை நிச்சரியோ அந்த லெகசியை உங்களுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறது தெரியுமா? இப்போ இவன் சொன்னால என்னோட தாத்தா வந்து வெரைட்டி ஸ்கில்ஸை யூஸ் பண்ணி சண்டை போடக்கூடியவர், அவங்களுடைய தாத்தா வந்து பிளெயின் கிளாசிக் ஸ்டைலை மட்டுமே ஃபாலோ பண்ணி வந்தவர். அந்த ஒரு இதுக்காக மட்டுமே அந்த லெகசியை அவங்களுக்காக கொடுத்துருப்பாங்க. இந்த வெப்பனை எதுக்காக வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன், எங்க தாத்தா சொன்னது கரெக்டா அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்காக மட்டும்தான். என்னுடைய அப்பாவை எதுக்காக கொலை பண்ணனா அப்பதான் என்னுடைய தாத்தாவோட ஆத்மா வந்து சாந்தி அடையும். அது மட்டும் இல்லாம உன்னுடைய அப்பா வந்து ஸ்ட்ராங்கர் ஆகணும் அப்படிங்கிறதுல ஃபெயில் ஆயிட்டாரு, அதனால உங்க அப்பா உயிரோட இருக்கிறதுக்கு செத்தே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது இன்னைக்கு இன்னுமே கிளாரிஃபை ஆகல அவன் என்ன சொல்றான் அப்படின்னு. ரியோ நாங்க வந்து வேரியஸான ஸ்டைல்ஸை யூஸ் பண்ணுவோம், அதுவும் இல்லாம ஸ்ட்ராங்கர் ஆகிறதுக்காக போராடிட்டு இருப்போம். அவனுடைய அப்பா அவங்களோட பழைய பெருமையை மட்டும் பேசிக்கிட்டு சும்மா இருக்கிறதுக்கு அவர் செத்தே போயிடலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்கடுத்து ஒரு குட்டி நைஃப் இருக்கும்ல, அதை எடுத்து அவ கையில கொடுத்துட்டு அந்த இடத்த விட்டு போகும்போது அப்புறம் அவன் கிட்ட, நீ எதுக்காக என்ன கொலை பண்ணாம விட்டுட்டு போற, நான் உன்னை கொலை பண்றதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நீ சிறிய கிளான்ல நானும் ஒருத்தி தானே, எதுக்காக என்ன கொலை பண்ணாம விட்டுட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, முட்டை நீச்சரியை பொறுத்த வரைக்கும் நீ யூஸ் பண்ணக்கூடிய ஸ்டைல் வந்து தப்பான ஸ்டைல் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ வந்து முட்டை நீச்சரியே கிடையாது, உனக்குன்னு ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி அதன் மூலமா என்ன தோக்கடிக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிட்டு இருக்க. நீ வந்து ஒரு வெல் டிட்டர்மைண்டான கேர்ள் அப்படின்னு சொல்லி பாராட்டுவானா. அடுத்தவன் போன பிறகு இவ என்ன பண்றது அப்படிங்கிறதே தெரியாம முழிச்சு அழுதுட்டு இருப்பா. அப்படியே இந்த சீனை கட் பண்ணா இட்டோரியோக்கு வந்து அனாட்சு அவகிட்ட பேசுனதை பத்தி யோசிச்சு பார்த்துட்டு இருக்கான். அப்படியே அந்த சீனுங்க கட் பண்ணி மறுபடியும் அனாட்ஸோட பாஸ்ட்டுக்கு போறாங்க. அப்ப அனாட்ஸோட தாத்தா வந்து அபயாமா அப்படிங்கிற அவரோட ஃப்ரெண்டை இட்டோரியோ டோஜோ கூப்பிட்டு வந்துட்டு இருப்பாரு. அனாட்சு ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கிறத அவருடைய தாத்தா கூப்பிட்டு வந்து அபயாமா கிட்ட காமிக்கிறாரு. இதை நான் சின்ன வயசுல பார்த்த அனாட்ஸோ என்ன இவ்வளவு சூப்பரா ஸ்வாட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். அனாட்சு ட்ரைனிங்கை முடிச்சுட்டு அந்த எடுத்துட்டு போகும்போது அனாட்ஸோட தாத்தா அபயாமா கிட்ட என்ன சொல்றாருன்னா, இன்னைக்கு நைட்டு அனாட்ஸோ கொலை பண்ண போறேன் அப்படின்னு அவர் சொல்ல, இதை கேட்ட அபயாமாக்கு வந்து காமெடியாட்டு இருக்கும். என்னடா சொல்றேன் எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா, அந்த பையன் என்ன கொலை பண்ணிட்டு இந்த இட்டோரியோட தலைவனா அவன் ஆகலாம்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு இவர் சொல்ல, இவருக்கு இதை நம்ப முடியல. 10 வயசு பையன் அவருடைய தாத்தாவை கொலை பண்ணி ஒரு டோஜோவோட தலைவனாகணும்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லும்போது, நீ நம்புறியோ இல்லையோ அதான்டா உண்மை அப்படின்னு அவர் சொல்லுவான். இருக்கான்ல சப்போர்ட்டோ, அவன் ஒரு டைம் என்னுடைய ஸ்டூடெண்டா நான் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருந்தான். அவன் அனாட்ஸுவை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டான். நான் இப்போ அனாட்ஸுவை கொலை பண்ண போனாலும் அவன் என்ன கொலை பண்றதுக்காக முன்னாடி வந்து நிற்பான். கேஸ் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப கொடூரம்டா, நீ மட்டும் அவனை தடுத்து நிறுத்திட்டேன் ஏன் நான் வந்து அனாட்ஸுவை கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்ல, நீ எனக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா அவர் வந்து கொஞ்சம் யோசிக்க, உன்னை விட்டா எனக்கு ஹெல்ப் பண்ண வேற யாருமே கிடையாது, எனக்கு இந்த கலையை சொல்லி கொடுத்த மாஸ்டர் என்னுடைய பையன், இதோ என்னுடைய ஃபாலோவர்ஸா இருந்த சபட்டோ, எல்லாருமே என்ன பிட்ரே பண்ணிட்டாங்க. இவருடைய பையன் வந்து என்ன பண்ணிருக்கான்னா, இவங்களோட டோஜோ வந்து ரொம்ப மோசமா போனதுனால அசானோ இருக்காங்கல்ல நம்ம ஹீரோயினோட அப்பா, அவங்ககிட்ட ஹெல்ப் கேட்டு இந்த டோஜோவை கொஞ்சம் பெருசா கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா அப்படின்னு சொல்லி இவர் இங்க வார்த்தையை முழுங்க அபயாமாக்குமே இது புரியுது, இவன் தான் கர்வத்துல கொலை பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி இவர் இங்க யோசிக்க, இவர் பைத்தியம் பிடிச்ச மாதிரி இந்த டோஜோ எனக்கு மட்டும்தான், நான் தான் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிக்க, அவரோட மனசு குளிர மாதிரி நான் உன்னோட டோஜோவை பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். அடுத்த சீனே அனாட்ஸோட தாத்தா வந்து மண்டை பொளந்து கிடப்பாரு. என்னன்னு பார்த்தா அவருடைய ஃப்ரெண்டு அபயாமா தான் கொலை பண்ணியிருக்காரு. அவரோட பேரெல்லாம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி குழம்பி போயிருக்கேன். இவர் வந்து அவங்க எல்லாருக்கிட்டையுமே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது சொல்றாரு. பட் ஆனா உண்மையை சொல்லல, ஏன்னா அவனோட ஃப்ரெண்டு தான், நான் தான் அவனை கொலை பண்ணினேன், கிட்ட அவன் நான் இந்த டோஜோவை பாத்துக்கிற வரைக்கும் இந்த டோஜோக்கு வந்து எந்த ஒரு முன்னேற்றமும் இருக்காது அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டான். அதனால தான் முடிச்சு கட்டிட்டேன், இனிமே இந்த டோஜோ வந்து அஃபிஷியலா உன்னோட இது அப்படின்னு சொல்லுவான். உண்மையா அதுக்கு ஒத்துக்க இவர் கேட்கிறாரு, நான் சொல்றதெல்லாம் நீ நம்புறியா தம்பி அப்படின்னு சொல்லி கேட்டா, உங்களுக்கு ஒரே ஒரு கை மட்டும்தான் இருக்குது, ஆனா என்னுடைய தாத்தாவை நீங்க அடிச்சு போட்டிருக்கீங்க, இதுவே சொல்லுது நீங்க எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்வாட்ஸ்மேனா இருக்கணும் அப்படின்னு. என்னுடைய தாத்தாவே சொல்லியிருக்காருல, யாரு ஸ்வாட்ஸ் ஸ்கில்ல நல்லா மாஸ்டர் பண்ணியிருக்காரோ அவங்க தான் உண்மையான சாமுராய், உங்களுக்கு தான் இருக்கிறதுல ஒரு மிகப்பெரிய கோல் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ நான் என்னுடைய தாத்தாவோட வேடை வந்து மதிக்கிறேன், அதே மாதிரி நான் உங்களை நம்பவும் செய்யறேன் அப்படின்னு சொல்லுவானா. அந்த இடத்துல வச்சுதான் அவங்க தாத்தாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னா அசனோ கிளானை வந்து முடிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருப்பான். இதெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு கரண்ட்ல அவனோட டோஜோ விட்டு வெளியே வரும்போது என்னுடைய தாத்தா வந்து பீஸ்ஃபுல் ஆயிட்டாரு, ஆனா என்னோட டோஜோ வந்து இன்னும் பீஸ்ஃபுல் ஆகல அப்படின்னு சொல்லி யோசிக்க, அதுக்கு அடுத்து தான் இட்டோரியோக்கு அவன் நினைச்ச மாதிரியான ஆட்களை ரெக்யூர் பண்ண ஆரம்பிச்சிருப்பான். ஸ்டைலு சபோட்டோ தான். ஆனா சபோட்டோ என்ன சொல்லியிருப்பாருன்னா, நீ தேடுற மாதிரியான ஆட்கள் மோஸ்ட்லி என்ன மாதிரியான கேரக்டர் உள்ளவங்களா தான் இருக்க முடியும், எதிர்கொள்ள தயாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவனுமே அதுக்கு தயார் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதோட இந்த எபிசோட் வந்து இந்த இடத்துல எண்ட் ஆயிருக்கும். இப்படி ஃபுல்லாவே டைலாக்ஸா தான் இருந்திருக்கும், அது மட்டும் இல்லாம அதிகமாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இந்த அனிமையை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2 தடவை பார்த்துட்டேன். இருந்தாலும் என்னால் ஒரு சில விஷயங்கள் புரிஞ்சுக்க முடியல. ஸோ தப்பு இருந்தால் மன்னிச்சிருங்க. சரி, பாய்.